Rohini மேலே சந்தேகப்படுற Manoj, Jeeva கொடுத்த ஐடியாவால் கெதி கலங்கி போய் நிற்கிற கல்யாணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா போட்ட சவால் படி மொட்டை மாடியில் ரூம் கட்டுறதுக்காக முத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிஸ்னஸில் முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்துட்டாரு. ஸோ அந்த வகையில் மீனாவோட நகை பணத்தை வச்சு முத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செகண்ட் ஹேண்டு கார் வாங்கி தனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட கொடுத்து அதை வாடகைக்கு ஓட்ட சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இதிலிருந்து வர லாபத்தை ஒரு உண்டியலில் போட்டு சேகரித்து மாடியில் ரூம் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணிட்டாங்க. அதன்படி முத்து வீட்டுக்கு உண்டியல் வாங்கிக்கிட்டு வராரு. இதை பார்த்து வழக்கம் போலவே விஜயா சம்பாதிச்சு பணத்தை சேர்க்கறதுக்கு பதிலாக வீடு வீடாக போயிட்டு பிச்சை எடுக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே மீனா, நாங்கள் ஏன் பிச்சை எடுக்கணும், சிஎம்மா சம்பாதிச்சு நாங்கள் முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் சவால் விடுறாங்க. அடுத்ததா மனோஜுக்கு வந்த அந்த மொட்டை கடுதாசியை நினச்சி மனோஜ் ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாரு. ஸோ அந்த வகையில் தன்னுடைய பார்க் நண்பருக்கு கால் பண்ணி ஜோசியரை பார்க்க போகிறாரு மனோஜ். ஸோ அந்த ஜோசியரும் உங்களுக்கு நேரம் சரியில்லை, தினமும் உங்கள் ராசிப்படி இந்த கலர் ட்ரெஸ் தான் நீங்கள் போடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மனோஜோட மனசை குழப்பி விட்டுட்டாரு. இந்த மனோஜா அவர் சொல்கிறதை எல்லாமே நம்பி சட்டையை கழட்டிட்டு மஞ்சள் கலர் துண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு அம்மா அப்படிங்கிற மாதிரியா பிச்சை கேட்கறது போல வந்து நிற்கிறாரு. இதை பார்த்ததும் விஜயா, இது என்னடா கோலம், ஒழுங்காக போய் சட்டையை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் எதுவுமே கேட்காம இனி நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. உடனே முத்து கடைசியில் இந்த நிலமையில தான் வந்து நிற்க போகிற அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறாரு. அதுக்கு மனோஜ், நீங்கள் என்னை கிண்டல் அடித்தாலும் பரவாயில்ல, நான் இனி இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பக்திமயமாக ரூமுக்குள்ளே போயிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. இது எதுவுமே தெரியாமல் ரோகிணி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அப்போ முத்து, இந்த பணத்தோட உண்டியலை பத்திரமா வச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா இதையும் திருடிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜை குத்தி காட்டி நக்கலாக பேசுகிறாரு. இதை கேட்ட ரோகிணி மீனா கிட்ட உங்கள் புருஷன் ரொம்ப ஓவராக தான் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. அதுக்கு மீனா, எதுவும் நடக்காம என் வீட்டுக்கார் பேசலையே, நடந்தது தானே சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி உண்டியலை பத்திரமா வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கோவத்தோட ரோகிணி ரூமுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா மனோஜ் இருக்கிற கோலத்தை பார்த்து இன்னமும் கடுப்பாகிறாங்க. உடனே என்னாச்சு மனோஜ், ஏன் சட்டை போடாமல் இருக்க, அந்த முத்து மறுபடியும் உன்னை அடிச்சிட்டானா, இரு அவனை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரியா கோவத்தோட ரோகிணி பார்த்தீங்கன்னா சண்டை போட கிளம்பிட்டாங்க. உடனே மனோஜ், ரோகிணி நில்லு, அதெல்லாம் அவன் ஒன்றும் செய்யலை, முட்டை கடுதாசிக்கு பரிகாரமாக நான் கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி, அந்த முட்டை கடுதாசியை நினச்சி நீ ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உன் சந்தோஷத்தை இழக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ், நான் யாரையும் நம்புறதா இல்லை, எனக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, அதனால தான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோகிணி, அப்படின்னா நீ என்ன கூட நம்ப மாட்டியா அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு மனோஜ், ஆமாம் நான் உன்னையே நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி மேலேயும் சந்தேகப்பட்டு பேசுகிறாரு. ஆக மொத்தத்தில் ஜீவா போட்ட ஒரு மொட்டை கடுதாசி ரோகிணி மனோஜை வச்சு கிறிஷோட வாழணும் அப்படிங்கிற மாதிரியா போட்ட ஐடியாவை எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்குற விதமாக கல்யாணியை பார்த்தீங்கன்னா கல்யாணியோட தலையில் கல்லை தூக்கி போட்டு கெதிக்கிழங்க நிற்க விட்டுட்டாரு மனோஜ் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது மட்டும் இல்லாமல் கிறிஷோட பர்த்டே அன்னைக்கு ரோகிணி பற்றின ஒரு சில விஷயம் கண்டிப்பாக முத்துவுக்கு தெரிய வரப்போகுது. அதை தொடர்ந்து கல்யாணி யார் அப்படிங்கிறத முத்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே கண்டுபிடிக்க போகிறாரு. ஸோ அதனால் இனி வர அப்கமிங் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோகிணி இந்த விஷயத்தில் மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் ரசிகர்கள் எதிர்பார்க்குற வைக்கிற வகையில் பார்த்தீங்கன்னா அமைய போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல.